மிக்சி எங்கே வச்சுட்டு போட்டாங்க. மிக்சி எங்கே வச்சுட்டு அங்கே தேடு தேடு தேடுறாங்க. கத்துறது எப்படி? நல்லா நைஸா அரைச்சு பாருடி, தொட்டா தெரியாத சாந்து மாதிரி பொட்டு வைக்கிற மாதிரி. ஆ.
அரைச்சிருக்கிற பாருடி சக்கரத்தி.
சரிடி. பதிலுக்கு பேசணும்னாவே நம்ம கொண்டம்மா அப்படியே இருக்கு கொடுத்தாங்க. எத்த தண்டி மிக்சியில் அரைச்சிருக்கிறாங்க பாரு. ஆ? மிக்சி புகையிற வரைக்கும் அரைச்சிருக்கிறாங்க மாதிரி.
ஏசாமி, கணினி தூங்குமாய?
கொஞ்சமா தண்ணியை ஊற்றி அரைக்காம இங்க பாருங்க. அடே அப்பா, இதே வெந்துருச்சு. இனி வேக வைக்கிறதுல வேணாம். அரைச்சத சூடு அப்படி சூடு. என்னவோம்மா நம்மள மாதிரியே அது ஒரு டீசெண்டாக இருந்து, இது எப்படி சொல்றது, அந்த மாதிரி அவ்வளோ பழக்கத்தில் பாருங்க. சந்தை கடையில் கத்துன மாதிரி லே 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 லேன்னு மாடு சல்லி மாடு பிடிக்க போகிற மாதிரி, சல்லிக்கட்டு பிடிக்க போகிற மாதிரி இப்படியே வா. இந்த பவள கொடிங்கிறவ தூங்குறாமா தூங்குறாமா, ஒரு பொம்பளை முட்டு நேரம் முட்டு நேரம் தூங்குவாங்களா? இதை நான் கேட்டோம்னு வச்சுக்கோங்க, பம்பு. புரியுதுங்களா? எதை எப்படி எப்படி பேசணுமோ அப்படி அப்படி பேசி வருவாளுங்க. அந்த பக்கம் ஒருத்தர் காணா, அங்க டீ வச்சுக்கிட்டு அந்த பாத்திரத்தை விளக்குங்க சாமி, கொண்டு வாங்க. இப்ப என்னன்னு பார்த்தீங்கன்னா காலையிலக்கு வெஜ்ஜு குருமா இட்லி. எம்மாய் மா, வீடியோ போயிட்டு இருக்கு, நீ பாட்டு கத்தாத. சும்மா பார்க்குறவங்க தப்பா நினச்சிக்க மாட்டாங்களா, என்ன அப்படி கத்துறாளுங்க அப்படின்னு. அப்படியே இவ தான் வேலை செய்கிற மாதிரி, மற்றவங்க சும்மா இருக்கிற மாதிரி. அவளை சொல்லிட்டோம், அவங்க அம்மாவை எப்படி தான் சொல்றதுன்னே தெரியல.
தனியா பிடிக்கல.
சாமி.
கீழே இந்த தட்டு.
இதில் வந்து நம்ம வெஜ்ஜு குருமா வச்சுக்கலாம் அதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்கிறோம்.
அவங்ககிட்ட சொல்லு, வீடியோ போயிட்டு இருக்கு, கட்டணும்.
பாருங்கள், இது சாம்பாருக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். காலையில் வந்து நேற்று சுட்ட இட்லி இருக்குது, ஒரு 6 இட்லி இருக்குது. இப்படி மல்லிகைப்பூ மாதிரி சுட்டோம். இப்போ ஜாதிப்பூ மாதிரி காஞ்சி போயிருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் வைக்கணும், அப்புறம் வந்து குருமா வைக்கணும்.
ஆமா.
குருமாலாம் வச்சுட்டு விருப்பப்பட்டால் நம்ம ஊற்றி சாப்பிடலாம், இல்லாட்டி எப்படியும் நம்ம சாப்பிட்டு போகலாம்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அந்த சால் எடுத்து குருமா அந்த பொண்ணுக்கு, அங்கே வார பொண்ணுக்கு சால் எடுத்து மேலே போட சொல்லி. அந்த மாதிரி உறவுகளே கீழே தள்ளி விடு. கடவுளே அம்மா, இந்த இசைக்குங்கிறவ அம்மாவை உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த நான் சொல்ல மறந்துட்டேன். வண்டியில் வரும்போதுமா ஒரு ஸ்வீட்டு கடையில் நிப்பாட்டினான். நிப்பாட்டி முறுக்கு கிறுக்கு அது இதுன்னு எல்லாத்தையும் வாங்கினான். வாங்கி தின்னுட்டு காலை வண்டியில் வர வரைக்கும் சாப்பிட்டா.
மீதி இவ்வளோ இருக்குதும்மா.
நம்ம சாப்பிடுமா, வண்டியில் வர வரைக்கும் சாப்பிட்டா, வீடு வந்து சாப்பிட்டா, அரை குடம் தண்ணியை குடிச்சா. எதுக்குன்னு கேட்டதுக்கு தாகமாக இருக்குதுமா அப்படின்னா. சரி சாப்பிடு, நம்ம வாயை திறந்து சொன்னோம்னா வம்பா வேற போயிடும், கண்ணு வைக்கிறாங்கன்னு சொல்லிடுவான்ட்டு அதை நான் சொல்லலை. சரி என்ன தான் நடக்கும் அப்படின்னு பார்க்கலாம்னு விட்டுட்டேன். எம்மா ராத்திரிக்கு எந்திரிச்சு வாடி கொஞ்சம் வேலை வெட்டி செய்தி, இந்த பாத்திரத்தெல்லாம் விளக்கி ஒதுக்கி வைக்கலாம்னா மலைப்பாம்பு வந்து ஏதாவது முழுங்கி போட்டு உருடும் பாருமா, அந்த மாதிரி வீட்டுக்குள்ள ஆஹா ஊங்குறான். என்னத்துக்கு இப்படி உருடுற அப்படின்னு கேட்டா, எனக்கு நெஞ்ச அடைக்குது, வயிற்ற வலிக்குது, தலை வலி அப்படியே குத்தி குத்தி வருது, இருமல் வேற குறைஞ்சு போகுதுங்க. ஒரு மனுஷனுக்கு ஒரு நோவை சொன்னா நம்ம மாத்திரை வாங்கி கொடுக்கலாம். 4 நோவை சேர்த்து சொல்றான். என்னடின்னு கேட்டா, நேற்று சாப்பிட்டது வந்து போய் 6 கண்ணோ பட்டுருச்சாமா. 6 கண்ணோ படுறதுக்கு நீ என்ன ஒரு துளி லட்டையும் அரை கிலோ சும்மா ஒரு துளியோடு சிலேபி தின்னியா? என்னம்மா 4 கிலோ மிச்சரு, ரயிலு கட்டு, லட்டு, சிலேபி, பாதுர்சா, அச்சு முறுக்கு, என்னத்த வேணுமோ அத்தனையும் கல்லு மண்ணை தவிர அத்தனையும் தின்னுட்டாம்மா. எப்படிம்மா செரிமானம் ஆகும் சொல்லுங்க பார்க்கலாம். தின்னுப்புட்டு ஏப்ப விடுங்க. வந்த ஒரு புள்ள வேலை எப்படி செய்ய வருவான்னு பார்த்தா ஆம்புட்டு ஒரு இதுமா சொன்னோம்னு வச்சுக்க, இந்த சிலைக்கிறங்கிறவருக்கு ரோசம் மூக்கு மேலே வந்துடுது. இந்த நிற்கிறா பாருங்க, ஒரு குடும்ப பொம்பளை.
ஆமா, மூக்குக்கு மேல வந்துருது.
இப்பெல்லாம் ஒரு குடும்ப பொம்பளையா?
ஏன் நீ பின்ன குடும்ப பொம்பளையா?
குடும்ப பொம்பளையா இருக்கணும். காலையில அடுப்புக்கிட்ட உட்காந்துருக்கிற நீயே அறிவு கட்டவளே.
புரியல, எனக்கும் புரியல.
புரியல, என்ன புரியல?
ஏன்டி வேலை செய்யறவளுக்கு நாங்க தூக்கி சொல்லிவிட்டு அத்தனை வேலை செய்யறோம். அடுப்படிக்கிட்ட வந்து உட்காந்துட்டு நான் வேலை செய்யறேன்னு சொன்னா நாங்க நம்பிடுவோமா?
ஓ, அப்ப தூக்கி சொருவாம இருந்தா இப்ப வேலை செய்யல.
நீ வேலை செய்யலடி, அத்தனை வேலையும் நாங்க தான் செஞ்சுட்டு இருக்கிறோம். வாய் இருந்தா வாழ சொன்னா, இல்லாட்டி எங்க ஆத்தா வீட்டை பார்த்து வந்துட சொல்லிட்டான்னு நீ வாட்டுக்கு உட்காந்துருந்தா போதுமா?
நீ போன அன்னைக்கு போய் புதன்கிழமை வந்துருவேன்னு எல்லாத்துக்குமே தெரியும்.
ஆ
அதே மாதிரி எல்லா அத்தாவும் சொல்லி வளர்க்க மாட்டாங்க.
ஆமா, போன அன்னைக்கே நீ மாமியார் வீட்டுல டீ வச்சு அனுப்பி அந்த மாதிரி.
நான் ஏன் டீ வைக்கிறேன்?
ஆடி போடி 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 பொழப்பத்தால விசில் வருதான்னு பாருடி.
விசில் வருது.
அவ தின்னாலா வயிறு வலிக்குன்னு இப்ப பிரசவ வலி பார்த்தாளாம்.
அநியாயம் செல்லுக்கு ரேடியோவை போட்டு.
அநியாயம் பாத்தியோ இல்லையா? ஏறும் போது வாங்கினபடி இங்க ஊடு வந்து தீரல. தின்னுட்டு நேரத்துல வழிய பாத்தியா இல்லையா?
அதான்
அம்மா அப்பா அம்மா அப்பான்னு எப்படி?
ஒரு மனுஷனை சாப்பிடாம செத்தவங்க உண்டு, சாப்பிட்டும் செத்தவங்க உண்டுங்கிற மாதிரி ஒரு மனுஷன் சாப்பிடாமையும் கஷ்டப்படுவாங்க, சாப்பிட்டும் கஷ்டப்படுவாங்க. இவ்வளவு வச்சு தான் தெரிஞ்சுக்கணும்.
என்னம்மா எது கொடுத்தாலும் கொடுக்காததும் மண் நீ சொல்ற மாதிரி கல்லு மண்ணை தவிர அத்தனையும் தின்னுட்டு ராமடி தேனு 1/2 லிட்டர் செவனப் குடிச்சு எவ்வளவு பார்த்துருக்குற?
அதுதான் அப்படி அல்ல இல்லை இது. ஆமா, இல்ல எல்லாத்தையும் குடிச்சா செரிமானம் ஆகும்னு ஆண்டவன் வந்து அவளுக்கு அப்படி ஒரு சக்தியை கொடுத்துருக்கான்.
ம், பரவாயில்ல.
கல்லை அதான் சொன்ன, நாளைக்கு வந்து தீனி கிடைக்கல என்ன சாமி திருவிழாவில் கல்லை கூட தின்று தின்னு கரைச்சிரு அப்படின்னு.
ஆ, நான் கேட்டேன், எங்கடி போய் வர வாங்கிட்டு வந்தா அந்த கோயிலை சொல்லு, நான் பாக்கியத்துக்கும் போய் வர வாங்கிட்டு வரேன்னு.
ஆ ஆ எனக்கெல்லாம் அந்த வர வேண்டாம். அளவுக்கு மீறினா அமிர்தம் கூட நஞ்சாகும்னு எதுக்கு சொல்லியிருக்கிறாங்க? என்னத்தை சாப்பிடணுமோ அதை தான் சாப்பிடணும், எவ்வளோ சாப்பிடணுமோ அவ்வளோ.
ஆமா, அவ்வளோதான் சாப்பிடணும்.
வயிற்றுக்கு வந்து வாய் இல்லை, வயிற்றுக்கு வாய் இல்லைங்கிறதுக்கோசரம் வந்து நம்மளை வந்து போட்டு ஆச்சா போச்சா அல்லக்கா பிள்ளைக்கா 64 சொல்லுச்சுன்னு வச்சுக்க, அது வந்து செட் ஆகாது.
கிடைச்சிருச்சுன்னு கிழிச்சு கொட்டிக்கூடாது. ஆமா, ம், அளவா நம்ம உடம்புக்கு என்ன ஏத்துக்குமோ அளவா துணூண்டு.
அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அளவாக சாப்பிட்டுக்கணும். ஆமாம். இப்போ நம்ம என்ன வைக்க போறோம் தெரியுமா?
என்னத்தான் வைக்க போறோம்
இது வந்து வெஜ்ஜு குருமா வைக்க போகிறோம்.
பாருங்க மக்களை. வெஜ்ஜு குருமாவுக்கு ஆ ஆ கிராம்பு, ம், எண்ணெய்.
என்ன இப்போ வெஜ்ஜு குருமா வைக்கும்போது என்னென்ன தெரியுமா வைக்கணும்? கிராம்பு, கிராம்பு, எண்ணெய். ஆமாம்,
ஃபஸ்ட்டு எண்ணெய் இல்லை, அப்புறம் அந்த கிராம்பு.
முதல்ல கிராம்பை போடணும் முடியும், அப்புறம் எண்ணெயை ஊற்றணும்.
என்னடி விவரகடத்தனமா பேசுற? மொதல் அடுப்பை பற்ற வைக்கணும், அப்புறம் சட்டியை வைக்கணும், அப்புறம் எண்ணெயை ஊற்றணும்.
சட்டிய நேரா வைங்கடி.
நேரா வைடி, சட்டியவே கமுத்துட்ட.
அது உங்க குடும்பத்துல உங்க வகையாறுல நீங்க பிறந்த ஊர்ல அப்படி வைப்பீங்க குருமா.
ஆ.
நாங்க எங்க வகையாறுல நாங்க பிறந்த ஊர்ல இப்படிதான் இப்ப கிராம்பு அதுல போடணும்.
ஓ, உங்க ஃபேமிலியே குப்ரி கடிச்சான் ஃபேமிலி இல்லையா?
போடி.
இப்போ இந்த கிராம்பு இருக்குல்ல?
ஆமா, சட்டி சூப்பரா சூடாயிருச்சுடி.
அது இப்ப எப்படி பொரியுதுன்னு மட்டும் பாரு.
ம், பத்த வைக்கவே இல்லை இன்னும்.
நான் வேள்வியில் ஊத்த உத்தமிடியே.
வவுறு எரிஞ்சா, ஏன் வவுறு எரிஞ்சா இப்போ பொரியும். அவ அவ பசியில இருக்கிற சட்டி குப்பரிக்க போட்டு பாரு. கிராம்பு இப்போ எப்படி பொரியும் பாருடி. செல்ல கிளிங்கிறிய, என் வயிறு எரியுது. நிமித்தி வையி.
ஏம்மா, 2 நாளா ஒரு வீடியோ எடுக்கலாம்னு படாத பாடு. ஆனா இந்த ஊருக்கு பாட்டு எந்த ஊர்ல தயாரிச்சாங்கன்னு தெரியலம்மா. பாட்டை போட்ட மாயம். கொல்லைக்கு போனாலும் பாட்டு, காட்டுக்கு போனாலும் பாட்டு. இப்ப கடவுளா பார்த்து கரண்ட்டை ஆஃப் பண்ணி விட்டாரு. அந்த நேரம் பார்த்து ஒரு வீடியோ எடுக்கலாம்னு சொன்னா, பகல்ல கொரட்டை விடுறாம்மா பவள கொடி.
மக்களுக்காக.
ஏ அம்மா, வெயில அடிச்சு கூட அவளுக்குலாம் தெரியல. சரி, சமைக்கலாமா?
சமைக்கலாம் வைடி.
ஆமா, நேரம் ஆகி போயிடும்.
ஆமா.
அப்படித்தாம்மா.
அப்படித்தான் மக்களே. ஆமா, எல்லாம் பாருங்க, கிராம்பு குழம்ப பாருங்க.
நைட்டுக்கு லைவ் வந்தோம்.
டாடா சொல்லி எல்லாருக்கும். பாய்.
Bye, tata, see you, hi, how are you?
எல்லாமே ஒன்று தான், ஒரேடியா சொல்லிடலாம் நீ.
நன்றி உறவுகளே.
நன்றி உறவுகளே.